அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். தம்ப்நெயிலில் வந்து ஆவணி மூல சித்தர் வந்து வருடத்தில் ஏழு முறை பூமிக்கு வந்து சூட்சுமமாக வராரு. அதில் முதல்ல திருச்சி மலைக்கோட்டைக்கு வராரு அப்படின்னும், மற்ற ஆறு முறைகள் எங்கெங்கே வராருன்றதையும் இந்த வீடியோவில் சொல்கிறத விட முக்கியமான விஷயமே இந்த தம்ப்நெயிலில் நான் போடலை. ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவருக்கும் அந்த சரஸ்வதி தேவிக்கும் ஏதோ ஒரு முக்கியமான சம்மந்தம் இருக்குதுன்னு சொல்லலாம். நான் எப்படி ஆனி மாதத்தில் வந்து கரெக்டாக அந்த சாவித்திரி தேவியை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை அந்த பிள்ளையாரை போயிட்டு பதினோராவது நாள் பதினோராவது நாள் சுற்றி வரும்போது கடைசி பதினோராவது நாள் வந்து அந்த மூன்று சாவிகள் வீட்டில் இருந்து அந்த அங்கே போனவுடனே சாவித்திரின்றவங்க உங்களுக்கு ஒரு கனெக்ஷன் கொடுத்து அப்புறம் வந்து என்னது சாவித்திரி தேவின்னு தேடி பார்க்கும்போது ஆனி மாதத்துக்கும் அந்த சாவித்திரி தேவிக்கும் உள்ள தொடர்பு, சாவி, மூணு சாவி, சாவித்திரி, விசாவை திருப்பி போட்டால் சாவி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், பூட்டு சாவி, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஏற்கனவே நம்ம ஆன்மீக விஷயத்தில் இருக்கிற விஷயங்கள், இந்த பூட்டு போடுற விஷயங்கள்லாம். இன்னும் சொல்ல போனால் நிறைய ஃபெங்சுயி வாஸ்து மாதிரியே இன்னொரு ஆன்மீக விஷயத்துலேயே இருக்குது. சாவியை வந்து இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கிறத தலைக்காணி கீழே வச்சுக்கிட்டால் நிறைய பொருளாதார வளம் பெருகும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் நான் காட்டினது அந்த பதினோராவது நாள் பதினோராவது நாள் போய் பண்ண பூஜையினால் அந்த பிள்ளையாராக எனக்கு வந்து அந்த மாதிரி வீட்டில் முந்நூற்றி அறுபத்தொம்பதுன்னு போட்ட சாவி இருக்கிறதையும், அந்த பீரோனுடைய சாவியை கூட்டுத்தொகை நைன் பை லெவன் சொல்லிட்டு இருந்ததும், திருவாஸ்மடியினுடைய சாவி பூட்டு சாவியினுடைய நம்பர்ஸ் அதெல்லாம் அவங்க மூன்று சாவிகள், அப்போ தான் சாவி த்ரீ சாவித்ரி தேவி அப்படிலாம் வந்தது. அந்த மாதிரி இந்த சாவியை பற்றியே இன்னொரு விஷயம் சொல்லலான் இருக்கேன். அடுத்த வீடியோவில் இன்னொரு வீடியோவில் சொல்லலான் இருக்கேன். இந்த பூட்டு சாவியை நம்மக்கிட்ட சாவித்திரி தேவி படம் இல்லைன்னா கூட சரஸ்வதி அம்மா படம் கண்டிப்பாக நிறைய பேர் வீட்டில் இருக்கும். அந்த சரஸ்வதியை கூட நீங்கள் சாவித்திரி மாதிரி பாவிக்கலாம். ஏன்னா சரஸ்வதியும் பிரம்மனுடைய மனைவின்னு தான் சொல்லப்படுகின்றது, சாவித்திரியும் பிரம்மனுடைய மனைவின்னு தான் சொல்லப்படுகின்றதுன்றதுனால அங்கே இடத்துல எப்படி பூட்டு வைக்கணும், சாவியை சரஸ்வதி அம்மா பக்கத்துலேயே வைக்கலான்னு சொல்கிறேன். இப்போ ஏன் சரஸ்வதி அம்மாவை இழுக்கிறேன்னா, ஆவணி மாதத்தினுடைய ஆவணி மூல சித்தர்னே ஒருத்தர் இருக்கிறார். ஆவணி மூல சித்தர்னே ஒருத்தர் இருக்கார். நான் ஏன் தம்ப்நெயிலில் கூட அவருடைய உருவப்படம் நீங்கள் நெட்டில் போய் தேடினா கூட, இப்போ அகஸ்தியர்னு போட்டால் கூட கையில் ஒரு கமண்டலம் வச்சு ஒரு இது ஏதோ ஒரு முகம் போட்டு ஒரு நெட்டில் வந்துடும். ஆனால் நீங்கள் ஆவணி மூல சித்தர் பார்த்தா அவ்வளோ இருக்காது. ஏன்னா அவருக்கு எந்த உருவமும் கிடையாது. அவர்னால் நிறைய சூட்சும சக்திகள் கொண்ட ஒரு சித்தர் அவர். ஆனால் அவர் ஆவணி மாதத்தில் அவர் முக்கியமாக ஒரு விஷயம் என்னென்னா, மூலத்தில் ஆரம்பித்து அவிட்டத்தில் விட வேண்டும்னு அவருடைய ஒரு டேக் இருக்குது. அது என்னதுன்னா, அன்னைக்கு அந்த சரஸ்வதி சிலையை செஞ்சு வழிபட்டு அவிட்ட நட்சத்திரம் அன்னைக்கு எப்படி பிள்ளையார் சிலைலாம் கடலில் போய் கரைச்சிடுறாங்களோ, பிள்ளையார் எடுத்துமே எப்படி தண்ணியில் கரைச்சிடுறோமோ அந்த மாதிரி மூலத்தில் ஆரம்பித்து அவிட்டத்தில் அது வரைக்கும் பூஜை புனஸ்காரம் மாதிரி வீட்டில் கோயிலுங்களெல்லாம் சரஸ்வதி அம்மாவுக்கு பண்ணி அதை எடுத்துன்னு போயிட்டு அவிட்ட நட்சத்திரம் அன்றைக்கி கடலில் கரைச்சிருவாங்க. அது ஒரு நல்ல ஞானத்தையும் அறிவையும் கொடுக்கக்கூடிய சரஸ்வதி அம்மா கூடிய சம்பந்தம் இருக்கின்ற விஷயம். இந்த பூஜை எங்கெல்லாம் நடக்குதோ அந்த இடத்துலலாம் அந்த ஆவணி மூல சித்தர் வந்து சூட்சுமமாக வந்து நிற்கிறார். அது பத்து கோயில் கூட இருக்கட்டும், பத்து வீட்டு பூஜையாக கூட இருக்கட்டும், அத்தனை இடத்துலையும் ஒரே சமயத்தில் பிரசன்னமாகறாரு ஆவணி மூல சித்தர். நம்ம கண்ணில் பார்க்க முடியாது, ஆனால் தெரிஞ்ச கோயில்களுக்கு வராரு. ஏழு இடத்துக்கு வராரு கோயிலுங்களுக்கு. சிலதெல்லாம் ஒரே சமயத்தில் ரெண்டு மூணு இடத்துக்கு, சிலதெல்லாம் வேறு வேறு சமயம் வராங்க. ஆனால் மெயினாக ஆவணி மாதம் மூல நட்சத்திர சமயத்தில் அது. இந்த ஆவணி மூல சித்தரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறத விட இந்த சரஸ்வதி அம்மாவுக்கும் இவருக்கும் இருக்கிற தொடர்பை பற்றி நான் ரொம்ப தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறேன். ஏன்னா சாவித்திரி அம்மாவை எப்படியெல்லாம் நம்ம ஈர்க்கணும்னு சொன்னனோ அந்த மாதிரி சரஸ்வதி தேவியையும் ஆவணி மூல சித்தரையும் சேர்த்த மாதிரி சில வழிபாடு முறைகளை நான் அரு அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் சொல்ல போகிறேன். அதுக்கான காரணத்தை தான் நான் இப்போ நான் சொல்லிகிட்ருக்கேன். அந்த ஆவணி மூல சித்தர் வந்து சொன்ன அந்த விஷயம் வந்து அந்த மூலத்தில் ஆரம்பித்து அபிட்டத்தில் விடணும்னு சொல்கிற அந்த மூலத்தில் அந்த சரஸ்வதி தேவியினுடைய வச்சு வழிபடணும். அவங்களை எப்படி நம்ம சாவித்திரி தேவி எந்த மாதிரிலாம் வழிபடுவோமோ அந்த மாதிரி சரஸ்வதி தேவி அம்மாவை எப்படி வழிபடுவோமோ இந்த மாதிரி வழிபடுறதோடு இல்லாமல் பிள்ளையார் சதுர்த்தி முடிஞ்சோடனே எப்படி போய் தண்ணியில் பண்ணுறோமோ அது அவிட்ட நட்சத்திரம் அன்னைக்கு சரஸ்வதி அம்மாவை இது பண்ணுற விஷயம் பிரதான காலத்தில் ஒரு பழக்கம் இருந்திருக்குது. ஆனால் இப்போ அது அவ்வளோ காணும். நவராத்திரி சமயத்துக்கு அப்புறமா வர்றது நவராத்திரி புரட்டாசி மாதத்தில் வர்ற நவராத்திரி சமயத்தில் நவராத்திரி சமயத்துக்கு அப்புறமா வர்ற மூல நட்சத்திரம் பர்டிகுலராகவே பர்டிகுலராகவே புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி சமயத்தில் ஆரம்பித்து அந்த சமயத்தில் வர்ற மூலம் அந்த சமயத்தில் வர அவிட்டம் அப்படி தான் இருந்திருக்குது. அதுக்கப்புறம் பின்னாடி வர காலத்தில் அது நவராத்திரின்னு மாறிட்டு அதுக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டாங்களே தவிர இப்படி ஒரு பூஜை முறை பிரதான காலத்தில் அது இருந்திருக்குது. இப்போ நான் வந்து இந்த ஆவணி மூல சித்தர் எப்போல்லாம் வராரு பூமிக்கு சூட்சுமமா அப்படின்ற விஷயத்த சொல்கிறேன். அது எப்படின்னா மூலம்னாவே அடிப்படை ஆதாரம், மூலம் ஒரு சொல் மூலம் பொருள் மூலம் சொல்லுவாங்க இல்லைங்களா. மூலம் அப்படின்னாவே அதோடைய மூலாதாரம் அப்படின்றாங்க பாருங்கள். அந்த மாதிரி மூலம்னா அடிப்படை ஆதாரம். நட்சத்திரம்னு சொல்லிட்டு பல அர்த்தங்கள் வ மூலத்தை ஒரு நட்சத்திரமாக சொல்லப்படுகின்றது. ஆனால் அது என்னன்னா அது ரொம்ப அது டெப்த்து பார்க்கும்போது அதனுடைய வேர் அப்படின்ற பொருளும் இருக்குது. ஆவணி மூல சித்தர்ன்ற பெயரில் ஒரு சித்தர் இருக்கிறார். இந்த சித்தர் வந்து வருடத்தில் ஏழு நாள் பூமியில் ஒரு மாதிரியான ஒரு சூட்சும ரூபமாக வந்து போகிறாரு. இந்த ஏழு விசேஷமான நாட்கள் என்னன்னு பார்த்தா ஆவணி மாதத்தில் மூல நட்சத்திர நாள்லேயே மாத்ருபூதேஸ்வரம் தாயுமானவபுரம்ன்ற பேர் தான் முதல்ல இருந்தது அந்த ஊருக்கு. எந்த ஊர் கண்டுபிடிங்க பார்க்கலாம். மாத்ருபூதேஸ்வரம் தாயுமா, அப்படி இல்லைன்னா தாயுமானவ புராணம், தாயுமானவ புராணம்ன்றது தான் அதுக்கு முதல்ல பேராக இருந்தது. பிரதான காலத்தில் பிரசித்தி பெற்றதாக இருந்திருக்குது. எது? இப்போ இருக்கிற திருச்சி மலைக்கோட்டை தான். திருச்சி மலைக்கோட்டை தளத்தில் இருக்கிற கிரிவ கிரிவலம் மாதிரி திருவண்ணாமலையில் கூட நிறைய சித்தர்கள் வந்து பௌர்ணமி நேரத்தில் வந்து சூட்சுமமாக கிரிவலம் அவங்க வந்து நல்ல ஞானிகளுக்கு அது கண்ணில் தெரியும்னுவாங்க. திருவண்ணாமலையை வந்து நிறைய சித்தர்கள் வந்து வலம் வராங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியாது. அந்த மாதிரி தான் இந்த ஆவணி மூல சித்தர் வந்து திருச்சி மலைக்கோட்டை தலத்துக்கு கிரிவல வழியில் அவர் வந்து வராரு.
அதுதான் இவர் வர்றது ஃபஸ்ட்டு பூலோகத்துக்கு இவர் வர்றது, விஜயமாகிறது, சூட்சுமமாக வர்றது ஃபஸ்ட்டு. நிறைய சூட்சுமம்னு நான் சொல்கிற மாதிரியே நிறைய இது சித்தர்களுக்குள்ளே நிறைய இருக்கும் உங்களுக்கு. அந்த ஸ்ட்ராட்டஜிகள், அவர்களுடைய சில முறைகள் இருக்கும். அதெல்லாம் என்னென்னா தூல, சூட்சும, காரண, காரணீய, பரிவர்த்தி, இந்த அஞ்சு நிலைகளில் அந்த உருவப்பாங்கையும் கொண்டு இந்த சித்தர் வந்து சப்த, சப்தன்னா ஏழு இல்லைங்களா, அந்த ஏழு இதுலேயும் அவருடைய யாத்திரை, அவர் பூமிக்கு வருகின்ற விஷயங்கள் ஏழு நிலைகளாக அது அமையும். இந்த சித்தனுடைய உருவத்தை அந்த திருச்சி மலைக்கோட்டையில் இருக்கின்ற சிவாலய சில சிற்பங்களில் ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் நல்லா உத்து பார்த்து கவனிச்சா பார்க்க முடியும் அப்படின்னு இருக்குது. அதே மாதிரி ஆவணி மூல சித்தனுடைய ரெண்டாவது அவர் பூலோகத்துக்கு வர்றது எப்போன்னு கேட்டால், திருவிளையாடல் புராணத்தில் அந்த புராண வைபவத்தை ஒட்டி சில விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா? திருவிளையாடல் புராணத்தை ஒட்டி சில அது என்னெல்லாம் விளையாடல் புராணம் இருக்குது பார்த்தீங்களா? அதெல்லாம் ஆவணி மூல திருநாளும் தானே இருக்குது. அது என்னதுன்னா, பாண்டிய நாட்டு மன்னர் அரேபிய குதிரைகளை வாங்கிறதுக்காக ஒரு அளித்த ஒரு பெரும் தொகையை மாணிக்க வாசகர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஆவுடையார் கோயிலில் சிவாலய சிவாலயங்களை கட்டுறதுக்கு செலவழித்த வைபவத்தை தான் அதில் சொல்லப்படுகின்றதுன்றது ஒரு விஷயம். அதனால அந்த அவர் சொல்கிறது என்னதுன்னா, அந்த குதிரைகளோடு மன்னன் சொல்கிறது குதிரைகளோடு வருமாறு மாணிக்க வாசகருக்கு கெடு விதிக்கிறார்கள். அந்த யார்? அந்த மன்னன். அந்த மன்னன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, குதிரைகளோடு வருமாறு மாணிக்க வாசகருக்கு கெடு விதிக்கிறாரு. மாணிக்க வாசகரும் இந்த மாதிரி நிலையில் நம்ம என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட போய் கெஞ்சி கேட்குறாரு. ஆவணி மூல நாளில் என்ன ஆகுதுன்னா, குதிரைகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லு, அறிவிச்சிடு அப்படின்னு அந்த ஈஸ்வரனே என்ன பண்ணுறாரு, ஆவணி மூல நாளை குறிச்சி தரார். யாருக்கு? மாணிக்க வாசகருக்கு. தாமும் இந்த திருநாளில் ஒரு மனுஷ வடிவில் நான் தோன்ற இருக்கிறேன் அப்படின்றது சூட்சுமமாக சொல்கிறார். நான் எப்போ சொல்லுவேன் பாருங்கள் உங்களுக்கு, சூட்சுமமாக எனக்கு கடவுள் உணர்த்தினார். நான் கூட நான் நேற்று வந்து ஒரு நான் ஒரு துர்க்கை கோயிலுக்கு போனப்போ எனக்கு இந்த ஆவணி நம்ம போன மாதம் ஃபுல்லாக அந்த வளையல் தானே உங்களுக்கு, அந்த ஆடி பூரமெல்லாம், அப்போ எனக்கு சில வளையல் வச்சு கொடுத்தாங்க. அதில் ரெண்டு மூணு செட்டு ரெண்டு ரெண்டு வளையலாக ரெண்டு ரெண்டு வளையலாக எனக்கு ரெண்டு மூணு பேர் கொடுத்துட்டாங்க அன்றைக்கே. அதில் ஒரே கலரில் இருக்கிறத ரெண்டு ரெண்டு தனித்தனியாக கட்டியிருக்கு. கரெக்டாக கடைசி ஆடி வெள்ளி நேற்று நான் கும்பிட்றேன். அதை நான் அவங்க கூப்பிட்டு கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு எடுத்துன்னு வந்ததை மஞ்சக்கிழங்கு ரெண்டு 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 வளையல் பர்பிள் கலரில் ரெண்டு வளையல கட்டி ஒரு செட்டு, இன்னொரு பேக்கெட்லேயும் ரெண்டு வளையல் அதே கலர், இன்னொரு ப மூணாவது ஒரு பேக்கெட்டும் எனக்கு அங்கே கொடுத்தாங்க. ஆனால் அது வேறு கலர். இந்த நான் என் எப் கண்ணாடி வளையல் நான் போட மாட்டேன். இந்த சூட்சுமமாய் உணர்த்துதுன்ற விஷயத்துக்கு நடுவில் ஒரு சின்ன ஆன்மீக விஷயம் என் ச இன்பிட்வீனில் எனக்கு நேற்று இன்றைக்கி நடந்த நிகழ்ச்சிகளை சொல்லணும்னு நினைக்கிறேன்.
கரெக்டாக நான் நேற்று ஆடி வெள்ளி, ஏன்னா அதுக்கு முன்னாடி போன வாரமே நான் எல்லாம் முடிச்சிட்டேன். இந்த கன்னி தெய்வங்களுக்காக துணி வச்சு கொடுக்குற விஷயம், அந்த படையல் போடுற விஷயம், அதெல்லாம் போன வாரம் வரலட்சுமி நோன்பு அன்றைக்கே முடிச்சிட்டேன் அந்த வெள்ளியிலேயே. இந்த வெள்ளிக்கு நம்ம சும்மா எதனா ஒரு நிவேதனம் வச்சு கும்பிடலாம், ஆனாலும் ஆடி வெள்ளியாச்சே கன்னி தெய்வங்களை நினச்சி கும்பிடலான்னு கும்பிடுறேன். கரெக்டாக ரோட்டில் வளையல் விற்கிறான். எனக்கு என்னை பண்ண வைக்கிறதுக்காக சூட்சுமமாக, ஏன்னா நான் தொடர்ந்து இந்த கன்னி தெய்வ விஷயங்கள், இந்த கடவுள் விஷயங்களெல்லாம் ஒரு ரிசர்ச் மாதிரி பண்ணுறதுனால கடவுள் என்ன என் கையை வச்சு செய்ய வைக்கிறார் அந்த விஷயத்த. ஒரு குழந்தைய கையை பிடிச்சி ஏபிசிடி எழுதுறதுக்கு ஏபிசிடி போடுற மாதிரி ரோட்டில் வளையல்காரன் வளையல் விற்றுட்டு போகிறான். ஏன் விற்கிறான்? ஆடிப்பூரம்னா கூட உங்களுக்கு இதில் வளையல் இதெல்லாம் கூட முடிஞ்சிச்சு, ஆக மொத்தத்தில் ஆடி வெள்ளிக்கு எல்லோரும் வளையல் வாங்குவாங்களோ அப்படின்னு கூட இது ஒரு கிராமிய இடமா இருந்தால் பரவாயில்ல, இது அண்ணா நகரில் மெயின் பார்ட்டான இடம், இதில் இன்னத்துக்கு ஆடி வெள்ளிக்காக அதுக்காக வளையல் விற்கிறாங்களா? அது கூட வந்து அந்த வெள்ளியெல்லாம் ஆடிப்பூரம் வளையல் சம்மந்தமான விஷயம் கூட முடிஞ்சிருச்சே. இப்படியெல்லாம் நான் யோசிச்சுக்கிட்டே அடுத்தது அந்த நம்ம பூ பூஜையில் இருக்கிற அந்த சிலைகளெல்லாம் நம்ம கழுவுவோம், அதுக்கப்புறம் சந்தனம் குங்குமம் வைப்போம், அதை செஞ்சுக்கிட்டே யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். அதுக்கு அந்த வளையல் விற்றது விற்றுக்கிட்டே இருக்குது. அதுலேயே என் மனம் வந்து அந்த வளையல் விற்கிறதுலேயே இருக்குது. ஒருவேளை வளையல், ஒருவேளை பிரபஞ்சம் நம்மளை வளையலை வாங்க சொல்லுதா, ஏன் நம்ம வாங்கணும்? அதான் நம்ம இப்போ போன ஆடிப்பூரம் அன்றைக்கி துர்க்கை கோயிலே நம்மளுக்கு மூணு அந்த மஞ்சள் கிழங்குங்கெல்லாம் மூணு பேர் தெ தெரிஞ்சு கொடுத்தாங்களோ தெரியாமல் கொடுத்தாங்களோ, அடுத்தடுத்து வந்து ஒரு ரெண்டு மூணு பேரும் கொடுத்துட்டாங்க, ஐயரும் கொடுத்துட்டாரு. அவருக்கு நான் புடவை அதெல்லாம் அந்த அம்மனுக்கு சாத்தத்துக்காக கொடுத்தேன். அதுக்காக அவர் வந்து பிரசாதமாக வேண்டி அவர் ஒரு பாக்ஸில் கொடுத்தாரு. அந்த மூணுத்தையுமே நான் அப்படியே எங்கள் வீட்டு குலதெய்வத்துக்காக உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா, ஒரு கலசம் மாதிரி வச்சு அதுக்கு சுற்றி துணி கட்டி மேலே தேங்காய் வச்சு இந்த மாதம் ஃபுல்லாக இருக்கட்டும்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி வச்சுருக்கேன் நான். நான் வெள்ளிக்கிழமை பூஜை சரி கடைசி ஆடி வெள்ளி முடிஞ்சிருதுன்னு சொல்லிட்டு பண்ணுறேன். அந்த பூ வளையல் விற்குது. ஏனோ என் மனம் வந்து அந்த வளையல் விற்கிறது மேலே ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கிறேன். பிரபஞ்சம் தான் என்னை யோசிக்க வைக்குது, அத்தை சூட்சுமமாக யோசிக்க வைக்குது. நான் என்ன பண்ணேன், ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதுலேருந்து ஒரு வளையல், கண்ணாடி வளையலுங்களாம் அவ்வளோ போட மாட்டேன். நான் ஏதோ ஒரு ட்ரெஸ் பர்பிளில் போட்டிருந்தேன். அப்போ பர்பிளுக்கு மேட்சாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த மூணு செட்டு இப்போ முன்னாடியே இருந்ததில் ஒரு செட்டு அந்த பர்பிள் கலர் வளையல் இருந்தது, ரெண்டு வளையல். அதனால் ரெண்டு மட்டும் போட்டுக்கலாம், நைட்டுக்குள்ளே கழட்டி வேணால் வச்சிடலாம், ஏன்னா இது உடஞ்சிரும்ன்ற மாதிரியே நினைப்பேன். எப்பவுமே கண்ணாடி வளையல்னா நம்ம எங்கன்னா தூக்கத்துலலாம் உடஞ்சிருமோன்னு நினைப்பேன், அதெல்லாம் போட பயப்படுவேன். சரி நம்ம ஈவினிங் வரைக்கும் போட்டுருந்துடலாம்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு வளையல் போட்டுக்கிட்டேன். அப்புறமா இந்த அந்த வளையல் விற்றுட்டு போது நான் ஆடி வெள்ளி நேற்று இது பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்போது அந்த வளையலை பற்றி யோசிச்சுக்கிட்டே என்ன பண்ணுறேன்னா, வாங்கணுமா, ஒரு வேளை பிரபஞ்சம் நம்மளை வாங்க சொல்லுதா அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் நம்ம தான் துர்க்கை தான் வந்து துர்க்கை தான் வந்து நம்ம போயிட்டு வந்து நம்மளுக்கு தான் வளையலெல்லாம் வச்சு கொடுத்தாங்களே, அதை நம்ம கையில் கூட போட்டுருக்குறோமே, அப்புறம் ஏன் மறுபடியும் சொல்ல போகுது அப்படின்னு நினைக்கிறேன். சொல்லிக்கிட்டே நினச்சிக்கிட்டே என்ன பண்ணுறேன், அந்த பூஜை ரூம்லேயே நான் இருக்கிறதுனால அப்போ வளையல் விற்கிறது என் காதில் விழறதுனால மறுபடியும் நான் நம்ம துர்க்கை கிட்டேருந்து நம்ம வாங்கி ரெண்டு வளையல் கூட கையில் போட்டுக்கிட்டோம் இல்லையா, வேணும்னா இன்னும் ரெண்டு செட்டு பார்த்தோம் இல்லையா, நம்ம ஏதோ ஒன்று கொடுத்தாங்களே ரெண்டு பாக்ஸில், அதில் இருக்கிற வளையல் கூட தான் மறுபடியும் வேணால் எடுத்து போட்டுக்கிட்டா போகுதுன்னு பார்க்குறேன். பார்க்கும்போது நான் கையில் போட்டுருக்கிற அதே பர்பிள் கலர் வளையல் நிச்சயமாக சொல்கிறேன், இந்த அந்த முதல் நாள் போட்டப்போ இந்த ரெண்டு வளையல் தான் கொஞ்சம் சைஸ் பெருசாக, எனக்கு ரொம்ப கை பெருசு, ரொம்ப குண்டா கை இல்லைன்னா கூட ஏறாது, கொஞ்சம் பெரிய சைஸ் வளையல் போட்டால் தான் வரும் எனக்கு. அதில் ரெண்டு தான் இருந்தது அன்றைக்கி, அந்த ரெண்டு தான் போட முடியும். இன்னும் ரெண்டு பாக்ஸில் இருந்தது என் கையில் ஏறாதுன்னு தெரிஞ்சு தான் இந்த ரெண்டு மட்டும் தான் போட்டேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. யாருக்கிட்டேனா இதுக்கெல்லாம் ப்ரூஃபாக காட்ட முடியும். நான் வந்து அதனால் இது மட்டும் பெருசாக இந்த ரெண்டு இந்த பர்பிள் கலர் வளையல் மட்டும் கொஞ்சம் சைஸ் பெருசாக இருந்ததுன்னு எடுத்து போட்டது நல்லா பச்சை பசேல்னு ஞாபகம் இருக்குது எனக்கு. ஆனால் அந்த வளையல் விற்கும்போது இந்த மாதிரிலாம் நான் சொன்னேன் பாருங்கள், அதெல்லாம் யோசித்துக்கிட்டே மறுபடியும் அந்த பாக்ஸை பார்க்கும்போது இன்னொரு ரெண்டு பாக்ஸில் கட்டாயம் சின்ன சைஸ் வளையல் தான் இருந்தது, வேறு வளையல் தான் இருந்ததுன்றது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஆனால் நான் பார்க்கும்போது இப்போ என் கையில் போட்டுருக்கிறேன் பாருங்கள் ரெண்டு வளையல், அதே இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் இந்த பர்பிள் கலர் வளையல், நான் பொய் சொல்ல கதை சொல்லலை, இந்த ரெண்டு வளையல் தான் அங்கே இருந்ததுன்றதுனால ரெண்டு தான் நான் போட்டேன். இப்போ என்ன ஆச்சுன்னா, நான் ஆச்சரியமாக அது உடையாமல் வேறு இருந்தது. பரவாயில்ல, அப்படி முடிஞ்ச வரைக்கும் என்றைக்கு உடையுதோ அது வரைக்கும் நம்ம வந்து போட்டுக்கிட்டே இருக்கலாம், நம்மளுக்கு பரவாயில்ல, அது கேர்ஃபுல்லாக தான் இருக்கும் போல் இருக்குது, அதனால தான் எல்லோரும் போட்டுக்கிறாங்க போல் இருக்குது. நம்ம நானாவே எப்பவுமே பயப்படுவேன் அது உடஞ்சிரும் எங்கன்னா பட்டுன்னு. சரி ரெண்டு போட்டுருக்குன்னு பார்த்தா அந்த வளையல்காரன் ரோட்டில் போகும்போது என்னை எதையோ யோசிக்க வச்சு, நம்ம துர்கை கோயிலேருந்து நம்மளுக்கு கொடுத்தாங்களே அதையே தான் போட்டுக்கிட்டுமேன்னு நினைக்க வச்சு, இன்னொரு ரெண்டு வளையலையும் அதே சைஸில் அதே கலரில் இருக்குது, அதையும் எடுத்து போடு அப்படின்னு நான் கற்பூர ஆர்த்தி காமிக்கிறதுக்கு முன்னாடி, நிவேதனம் வைக்கிறதுக்கு முன்னாடி ரோட்டில் வளையல்காரனை வைக்க வச்சு பிரபஞ்சம் எனக்கு அதை காட்டுது. அது ஆடி வெள்ளி அந்த துர்க்கை கோயிலில் எனக்கு கொடுத்த ஆடி பூரம் அன்னைக்கு கொடுத்த மூணு வளையல் செட்டு எனக்கு நல்லா ஞாபகங்குது. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி இந்த பர்பிள் ட்ரெஸ்ஸு நான் போட்டுங்கிறன்றதுக்காக போ போடுறேன். அன்றைக்கே நான் அந்த இன்னொரு ரெண்டு இன்னொரு பாக்ஸில் இருக்கிற அதே பர்பிள் வளையல் இதே சைஸில் இருக்கிறத பார்த்துருந்தா அன்றைக்கே போட்டிருக்க மாட்டேன் நான். அத்தை அந்த மூணு செட்டுமே எங்கள் கண் எதிர்க்க தான் வச்சுருக்கேன், அங்கே என் கண் எதிர்க்கே தான் வச்சுருக்கேன். அன்றைக்கி என் கண்ணில் இதுதான் பர்பிளில் ரெண்டே ரெண்டு வளையல் தான் இருந்தது, அதை எடுத்து போட்டேன். இப்போ மறுபடியும் அதே வெள்ளி அன்றைக்கி பரு வளையல் ரோட்டில் வைக்க வச்சு அந்த வளையல் சிந்தனையை என் மைண்டில் கொண்டு வர வச்சு நான் அதை போயிட்டு க கரெக்டாக அந்த பாக்ஸில் பார்க்கும்போது நான் கையில் ஆல்ரெடி போட்டுருக்கிற அதே சைஸு அதே பர்பிள் வளையல் இன்னொரு பாக்ஸில் இருக்குது. அது அன்றைக்கே பார்த்துருந்தா அதையும் தானே போட்டிருப்பேன். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, என்னடா இதே சைஸ் வளையல் இதே கலரு அந்த பாக்ஸில் போய் இருக்குதே, அன்றைக்கி பார்க்கலையே நம்ம அதை, அந்த க அந்த ரெண்டுமே அந்த சைஸும் கிடையாது வேறு கலர்னு சொல்லிட்டு தானே இது நம்ம இந்த கலர் ட்ரெஸ் ஏதோ போட்டிருக்கிறோன்னு போட்டோமே அப்படின்னு ரொம்ப குழப்பத்தோடு அந்த மறுபடியும் அந்த பாக்ஸில் இருக்கிற வளையலை நான் எடுத்து போட்டுக்கிறேன். நான் எடுத்து இதே சேம் இது பாருங்கள், முதல்ல ரெண்டு போட்டேன்னா அதுக்கப்புறம் நேற்று ரெண்டு அது என் கண்ணில் அதிசயமாக ஜீபும்பா பண்ணி அப்படியே கடவுள் வந்து காட்சி கொடுத்தாரு, வச்சுட்டு போயிடுறாங்க அப்படின்றாங்களே அந்த கதையாக இன்னும் ரெண்டு வளையல் அதே கலர் சைஸ் வளையல் அதே சைஸு வேறு பாக்ஸில் அதை எடுத்து நான் மறுபடியும் இதை போட சொல்லுது பிரபஞ்சம் நம்மளை, அதே வளையல் அதே கலர் போட சொல்லுது அப்படின்னு போட்டுக்கிறேன். அப்புறம் எனக்கு நிறைய பிரபஞ்ச கணக்குங்க இருக்குது. அந்த மாதிரி இது நாலுன்றது இப்போ ஏற்கனவே ரெண்டு வளையல் போட்டோம், இப்போ இதை போட்டோம், நாலுன்றது கரெக்டாக நான் அந்த ஆர்த்தி காட்டலான்னு பண்ணும்போது ராகு காலத்து பத்தரை பத்தரைக்கு ஸ்டார்ட் ஆகிட போகுது. ஆனால் இந்த வளையல் விஷயம் என்னை குழப்பம் பண்ணி பார்க்க வச்சுது. கரெக்டாக பத்தரை முடிஞ்சு ராகு காலம் தொடங்கிறதுக்கு ஒரு நிமிஷம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த சமயத்தில் தான் அந்த வளையல் எடுத்து நான் போடுறேன். ராகு ராகுன்னா நாலு, இந்த இந்த ரெண்டு வளையல் அது துர்கை கிட்ட தான் கொடுத்த வளையல், அதை நான் போட்டுட்டேன். பிரபஞ்சம் என்னை போட வச்சிச்சு அந்த வளையலை. இன்னொரு ரெண்டு வளையலும் அங்கே இருக்குது, போட்டுக்கோ அதை. அந்த புது அந்த இன்னொரு ரெண்டு வளையல் சூட்சுமமாக எனக்கு வச்சது தான். அந்த இன்னொரு ரெண்டு வளையல் நான் முன்னாடி பார்த்தப்ப இல்லை, அந்த வளையல்காரனை வைக்கிறத ரோட்டில் போக வச்சது மூலமாக என்ன அந்த வளையலை போட வைக்கிறதுக்காகவே அந்த வளையலை அந்த பிரபஞ்சமோ அந்த ராகுவோ அந்த துர்க்கையோ எடுத்துன்னு வந்து ஆடி வெள்ளி கடைசி வெள்ளியில் நான் செய்கிற அந்த சு சித்தர்கள் பூஜைகள், கன்னி முறைகள், சூரிய கர்மா சந்திரகர்மா முறைகள், பிரபஞ்ச ஈர்ப்பு விஷயங்கள், சித்தர்கள் பதினோரு நம்பர் பதினொன்றாம் நம்பர், இத்தனை விஷயங்களும். இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி கோகுலாஷ்டமி அன்னைக்கு கரெக்டாக நான் வந்து ஒரு கண்ணன் குட்டி கண்ணனை அந்த கால் போட்டு வச்சுருக்கிறேன். அந்த கால் மேலேயே வச்சு எடுத்துகிட்டு வரேன். என்னை அறியா நான் லெவன் லெவன் கணக்கெல்லாம் பார்க்கல, கரெக்டாக நிவேதனம் எல்லாம் பண்ணி வச்சுட்டு ஒன்று ஒன்றா ஒன் பை ஒன்னாக நம்ம செஞ்சு முடிக்கணுன்றது ப்ராசஸில் இருக்கிறத இந்த லெவன் லெவனே மைண்டில் வைக்கவே இல்லை. இன்றைக்கி நான் கரெக்டாக அலாரம் வச்சுருக்கேன் செல்லில் லெவன் லெவனுக்கு. ஒன்று ஒன்றா முடிச்சுட்டே அந்த மாதிரி அவரை டெக்கரேட் பண்ணிட்டு கிரு முருகருக்காக முருகருக்கும் நம்ம இன்றைக்கி கிருத்திகையாச்சு இதெல்லாம் நினச்சிட்டு அந்த கால் மேலே அவரை வந்து குட்டி குழந்தை கண்ணனை வச்சு வச்சு எடுத்துன்னு வரலான்னு கரெக்டாக வாசப்படியிலேருந்து வச்சு எடுத்துகிட்டு வரேன். கரெக்டாக லெவன் லெவன் அலாரம் அடிக்குது. என்ன அறியாமையே நான் ஃபிக்ஸ் பண்ணாமையே கரெக்டாக லெவன் லெவனுக்கு அலாரம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, டெய்லியே நம்ம அந்த நேரத்தில் வழிபடணும், பிரபஞ்சத்தை நன்றி சொல்லணும்னு. கரெக்டாக லெவன் லெவன் அலாரம் அடிக்குது. நான் கரெக்டாக அந்த கிருஷ்ணரை, ஏன்னா நான் அதை பற்றி தான் யோசனையோடு இருக்கிறேன்றதுனால அந்த கிருஷ்ணரை கரெக்டாக என்ன பண்ணுறாரு, அந்த லெவன் லெவனுக்கு நான் அந்த பாதத்து மேலே அந்த குட்டி கண்ணனை வச்சு வச்சு வீட்டுக்குள்ளே கூட்டின்னு போகிற விஷயத்த நான் யோசிக்காமையே இந்த லெவன் லெவனை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கிறதுனாலையும் அதை பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்கிறதுனாலும் கிருஷ்ணரே என்ன பண்ணுறாரு, அந்த லெவன் லெவனுக்கு என்னை அவரை வந்து வ கிருஷ்ணரை வா வான்னு உள்ள அந்த கண்ணன் கால் மேலே உட்கார வச்சு கூட்டின்னு போகிற மாதிரி பண்ணுறாரு. நேற்று ஆடி வெள்ளிக்கு ரெண்டு வளையல், இன்னும் ரெண்டு வளையல் ஜீபூம்பா மாதிரி சூட்சுமமாக வந்து இன்னொரு ரெண்டு வளையல என்னை கரெக்டாக அதை போட வச்சுட்டு கரெக்டாக ராகு காலத்தில் நான் ஆர்த்தி காட்டுற மாதிரி அமையுது. இதுதான் சூட்சுமமாக பண்ணுறது. அந்த மாதிரி அந்த குதிரைகள் விஷயத்தில் என்ன ஆகுதுன்னா, அந்த அரசர் வந்து இப்படி அவர் சொல்கிறார். இவர் மாணிக்க வாசகர்கள் வந்து என்ன பண்ணுறது, இந்த மாதிரி மன்னன் சொல்லிட்டாரேன்னு சொல்லிட்டு அந்த சிவபெருமான்கிட்ட கேட்குறாரு. அப்போ இவர் என்ன சொல்கிறாரு, சிவபெருமான் என்ன சொல்கிறாரு, ஆவணி மூலத்தில் நானும் வருவேன், குதிரைகளும் வரும், நரியை பரியாக்கிய திரு திருவிளையாடலில் சர்வேஸ்வரனே மாணிக்க வாசகருக்கு குறிச்சி தந்த அந்த அற்புதமான ஒரு திருநாள் அந்த ஆவணி மூலம் அப்படின்றதுக்கு நானும் மனித ரூபத்தில் வருவேன்னு சிவன் வந்து மாணிக்க வாசகருக்கு சொல்கிறார். இந்த திருநாளில் ஆவணி மூல சித்தர் வந்து இதே திருநாளில் ஆவணி மூல சித்தர் வந்து அந்த திருச்சி மலைக்கோட்டைக்கு வந்தது இல்லாமல் ஆவுடையார் கோயில் தலை வழிபாடு நடக்குது பாருங்கள் வருஷா வருஷம், அந்த இடத்துல வராரு. ஆவுடையார் கோயிலில் இருக்கிற தூணில் கூட இந்த ஆவணி மாத சித்தரை ஒரு இடத்துல இருக்கிறாரு, உத்து பார்த்தா தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆவணி மூல திருநாளில் வந்து மூல நட்சத்திரம் துவங்குற நேரத்தில் ஸ்டார்டிங் த சமயத்தில் ஃபஸ்ட்டு அவர் பிரசன்னமாவது திருச்சிராப்பள்ளி கோயிலில் இருக்கிற அந்த முதல்லலாம் அந்த பேர் மாத்திருபூதம்னோ தாயுமானவர் இருந்து இருந்தது அந்த பேர். அதுக்கப்புறம் அது திருச்சினாச்சு, அந்த இடத்துக்கு ஃபஸ்ட்டு வராரு. அதே மாதிரி திருப்பெருந்துறையிலேயும் ஆவணி ஆவுடையார் கோயில்லையும் அந்த சித்தர் வந்து இந்த மாதிரி சூட்சுமமாக வரார். சூட்சுமன்றதுக்கான எக்ஸாம்பிளுக்கு தான் இப்போ நான் அந்த வளையல், இந்த கண்ணன் லெவன் லெவனுக்கு கண்ணனை உள்ளே வந்ததெல்லாம் சொன்னது. ஆவணி மூல திருநாளில் மூல நட்சத்திரம் துவங்குற நேரத்தில் தாயுமானவர் மலை வளாகத்தில் இருக்கிறாரு, வராரு. அதே மாதிரி மூல நட்சத்திரம் முடிகிற தருவாயில் ஸ்டார்டிங் சமயத்தில் மலை வளாகத்தில் வலம் வராரு சூட்சுமமாக. மூல நட்சத்திரம் முடிகிற சமயத்தில் ஒரு தொடங்குதுன்னா மத்தியானம் ஆரம்பித்து மறுநாள் முடியும், காலைல ஆரம்பித்து நைட்டு முடியும், இப்படி தான் ஒவ்வொரு நட்சத்திரமும் நேரம் தொடங்கி முடியும். நீங்கள் கேலண்டரில் பார்த்தா தெரியும். அந்த மாதிரி முடிகிற தருவாயத்தில் திருப்பெருந்துறையில் ஆவுடையார் கோயிலில் ஆவணி மூலத்தில் அங்கேயும் வரார். ஒரே சமயத்தில் எல்லா இடத்துலையுமே அவர் வரார். யார் இந்த ஆவணி ஆவணி மூல சித்தர்ன்றவர் பூமிக்கு வர்றதில் இத்தனை இடத்துலையும் ஒரே சமயத்துலேயும் ஒரு மூணு இடத்துல மட்டும் ஒரே சமயத்தில் வராருன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இது இல்லாமல் காசி ராமேஸ்வரத்தில் வரத்தில் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். காசி ராமேஸ்வரத்தில் ஒரே நேரத்தில் தோன்றிய திரிலிங்க சித்தர், திரைலிங்க சித்தர் அப்படின்னா அவர் மூணுன்ற விஷயமா இருக்கும். இந்த ஏன்னா இந்த த்ரை த்ரீன்றதெல்லாம் இங்கிலீஷில் வந்த த்ரீ கூட இங்கேருந்து போனதான். திருதியை திதினா மூணு இல்லைங்களா, அதுதான் இங்கிலீஷில் த்ரீன்னு இருக்குது உங்களுக்கு. நிறைய நம்ம தமிழ்லேருந்து, எந்த தமிழ் தான் உலகத்தின் முதல் மொழின்றதுனால தமிழ்லேருந்து தான் மற்ற மொழிகளுக்கு போயிருந்தால் நிறைய இந்த இது மாதிரியே இருக்கும். அதுங்கெல்லாம் மற்ற மொழிங்க இங்கிலீஷ் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் இங்கே இது மாதிரி கொஞ்சம் இருக்கும். அது காரணம் அது இங்கேருந்து போனதுனால தான். திரைலிங்க சித்தர் போல் அவங்க காசி ராமேஸ்வரத்தில் ஒரே நேரத்தில் அவங்க வருவாங்க திரைலிங்க சித்தர்கள். அந்த மாதிரி பல இடங்களில் பல லோகங்களில் ஒரே தருணத்தில் சித்தர்கள் தோன்றுவாங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான்.
இந்த ஆவலி ஆவணி மூல சித்தர் வந்து அஞ்சாவது விஜயம் எங்கன்னு கேட்டால் சாரதா நவராத்திரி. இதுதான் நான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கும் போதே சொன்ன அந்த சரஸ்வதியினுடைய விஷயம். சாரதா நவ நவராத்திரியினுடைய உற்சவ காலத்தில் தான் அந்த அமையுது. இப்போ ரொம்ப அவங்க இதை ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறாங்க. அது அதுதான் புரட்டாசி மாதத்தில் மகாலய அமாவாசைக்கு பின்னால் வர்ற நவராத்திரி உற்சவ சமயத்தில் மூல நட்சத்திர நாளில் சரஸ்வதி தேவியை களிமண்ணில் செஞ்சு, நம்ம எப்படி பிள்ளையார் களிமண்ணில் செஞ்சுட்டு நம்ம எடுத்து போய் அத்த பதினோராவது நாள் ஆத்தங்கரை ஆற்று தண்ணியில் கரைச்சிடறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சரஸ்வதி தேவியை மூல நட்சத்திரம் அன்னைக்கு களிமண்ணில் செய்து அஞ்சு நாட்களை நல்லா பூஜை பண்ணி அவிட்ட நட்சத்திரம் அன்னைக்கு கடலில் ஆற்றுல போயிட்டு கரைச்சிடுறாங்க பிள்ளையார் கரைக்கிற மாதிரி. இது வந்து விசர்ஜனம் அப்படின்னு முன்னாடி காலத்தில் இது விசர்ஜனம் அப்படின்ற பேரில் முன்னாடி காலத்தில் கொண்டாடப்பட்டு இருந்தது. இப்போ அதை ரொம்ப நிறைய எங்கும் பா பார்க்க முடியறதில்ல. நவராத்திரி உற்சவ காலத்தில் மூலம் முதல் அவிட்டம் வரையிலான ஐந்து நாட்களிலும் பூலோகத்தில் எங்கெல்லாம் இந்த பூஜை நடக்குதோ, சில சமயத்தில் கோயிலில் நடக்கலாம், இல்லை இந்தியாவிலேயோ இல்லை உலகத்துலேயோ, இப்போ கூட யாராவது இந்த விஷயத்த அந்த அந்த சரஸ்வதி பூஜையை பூ மூல நட்சத்திரம் அன்றைக்கி களிமண்ணில் செஞ்சு அவிட்ட நட்சத்திரம் அன்றைக்கி தண்ணியில் விடுறது, அஞ்சு நாள் நல்லா பூஜை புனஸ்காரம் அலங்காரம் பண்ணி பண்ணுற விஷயம் எங்கெல்லாம் செய்கிறாங்களோ அந்த இடத்துல ஆவணி மூல சித்தர் தோன்றுகிறார். திருச்சி மட்டும் மட்டும் இல்லை, ஆவுடையார் கோயிலில் மட்டும் இல்லை, உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துகிறேன். ஏன்னா இது இப்போ இல்லை, இது ஆகஸ்ட்டு செப்டம்பரில் தான் வருது. ஆவணி மாதம்தான். ஆவணி மூலம் வந்து இப்போ ஆகஸ்ட்டில் வரப்போகிறதில்ல, ஆவணி மூலம் வந்து செப்டம்பர் ஸ்டார்டிங்கில் தான் வரப்போகுது. அப்போ நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். அதாவது நீங்கள் களிமண்ணில் கூட நீங்கள் சின்னதாக க்ளே வாங்கி கூட நீங்களே சரஸ்வதி மாதிரி செஞ்சு கூட பூஜை பண்ணி அவிட்ட நட்சத்திரம் அன்றைக்கி தண்ணியில் எப்படி நம்ம பிள்ளையார் இது பண்ணுறோமோ, நிறைய எங்குமே செய்யறதில்ல இப்போல்லாம். அதை நம்ம செஞ்சு நம்மளுடைய வீட்டு பசங்க படிக்கிறதுக்கு, வேலை கிடைக்கிறதுக்கு, தொழில் முன்னேறத்துக்கு, எல்லா வித விஷயத்துக்கும் அறிவு தான் முக்கியம். அதுக்கு சரஸ்வதி முக்கியம். அதை நம்ம பண்ணுற இடத்துலலாம் ஆவணி மூல சித்தர் வந்து பிரசன்னமாகறாரு. திருச்சி கோட்டையில் மட்டும் இல்லை, இந்த பூஜையை விமர்சையாகவே ஏதோ சில இடத்துங்கள தெரிஞ்சு இன்னும் கூட ஃபாலோ பண்ணுறது இருக்கலாம். அந்த நவராத்திரி சமயத்துக்கு அப்புறமாவோ அப்போ மூல நட்சத்திரம் தொடங்கி ஏதோ கோயிலுங்களையோ இல்லை இந்த விஷயத்தை நல்லா தெரிஞ்சவங்களோ ஐதீகமானவங்களோ இந்தியாவில் வேறு ஏதான கோயில்களையோ இல்லை நார்த் சைட்லேயோ இது செய்யப்பட்டு இருக்கலாம், தொடர்ந்து கூட நடந்துன்னு இருக்கலாம். அந்த இடத்துலலாம் கூட இவர் பிரசன்னமாகிறாரு. யார்? ம ஆவணி மூல சித்தர் பிரசன்னமாகறாரு. அப்போனா ஆவணி மூல சித்தர் எப்படி வந்து ஆணி மூ ஆணி மூலத்தில் ஆணி அன்னைக்கு சிவராத்திரி நான் இவர் சிவகாமின்னு சொன்னனோ அந்த மாதிரி இந்த ஆவணி மாதத்தில் இந்த சரஸ்வதிக்கும் ஆவணி மூல சித்தருக்கும் சம்மந்தக்குதுன்றதுலாம் இல்லாமல் நான் மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். நம்ம எப்படி களிமண்ணில் வாங்கி மூல நட்சத்திரத்தில் செஞ்சு அவிட்ட நட்சத்திரம் அன்றைக்கி நம்ம தண்ணியில் கரைச்சிடலாம் பிள்ளையார் மாதிரி அப்படின்ற விஷயத்த அதுக்கு இன்னும் பத்து பதினஞ்சு நாள் இருக்குது. அப்போ மறுபடியும் நான் அதை அதை சொல்கிறேன். ஆனால் இப்போ ஆவணி மாதம் ஒன்றாந்தேதி நம்ம யாரெல்லாம் வீட்டுக்கு கூப்பிடுவோன்றதுக்காக இவரை பற்றி கொஞ்சம் சொல்லிவிட்டு அதை சொல்லலாம் தான். ஏ இந்த காலத்தில் இந்த பூலோகத்தில் வந்து இந்த ஆவணி மூல சித்தரும் இந்த இந்த சரஸ்வதியினுடைய சக்தி வாய்ந்த தலங்களாக சூட்சுமமாக எங்கெல்லாம் இருக்குதோ அந்த இடத்துலலாம் கூட அவர் வராரு. சரஸ்வதியினுடைய ஸ்தலங்கள் இருக்கிற இடங்கள்லாம், சரஸ்வதியை பூஜிக்கிற இடங்கள்லாம் வராரு. அதுலேயும் அந்த மூல நட்சத்திரத்துலேருந்து அந்த அவிட்ட நட்சத்திரம் அப்போ அவர் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது இந்த சித்தருக்குன்றது ஒரு விஷயத்த ஆவணி ஒன்றாந்தேதி வர்றதுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன். இப்போ நான் ஞாயிற்றுக்கிழமை ஒன்றாந்தேதி வரப்போகுது. அப்போ நம்ம யாரை கூப்பிடணும்? அதுக்காக தான் இதை போடுறேன் வீடியோ. அதுக்கு தனி வீடியோ இல்லை. இதுதான் உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆவணி ஒன்று நாளைக்கு. அதனால் ஆவணி ஒன்று ஆவணி மா ஆவணி மூல சித்தரையும் நம்ம வருக வருகன்னு கூப்பிடணும். எப்பவுமே கூப்பிட்ற குலதெய்வத்தை கூப்பிடணும். இந்த மாதம் நம்ம முக்கியமாக ஆவணி மூல சித்தரை கூப்பிட போகிறோம். அது இல்லாமல் நம்ம எப்பவுமே கும்பிட்ற சித்தர்கள்லாம் இருப்பாங்க. அவங்களெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். சில பேருக்கு கனகம்பட்டி ஐயா மட்டும்தான் எனக்கு வேணும்னுவாங்க. சில பேர் ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமி வேணும்னுவாங்க. சில பேர் அகஸ்தியர் வேணும்னுவாங்க. அந்த மாதிரி பண்ணலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆவணி மாதத்துக்குன்னே ஸ்பெஷலாக இருக்கிற சித்தர்னு பார்த்தோம்னா சுந்தரானந்தர்னு ஒரு சித்தர் இருக்கிறார். அவர் ஆவணி மாதத்துக்குரிய சித்தர், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர். சட்டைமுனி சித்தரும் ஆவணி மாதத்தினுடைய சித்தர் தான். அவர் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தார். சுந்தரானந்தர் வந்து ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தார். அதனால் சுந்தரானந்தர், சட்டைமுனி சித்தர், முக்கியமாக ஆவணி மூல சித்தர். அது இல்லாமல் மற்ற எல்லாம் நம்ம என்னெல்லாம் சாமி உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இப்போ இருக்குதோ, உங்களுக்கு நல்லது செய்கிற மாதிரி தோணுதோ அவங்க குலதெய்வம், மற்ற எந்தெந்த சித்தர்கள் உங்களுக்கு கூப்பிடணுன்னு இருக்குதோ அவங்க, இது கூட அந்த சுந்தரானந்தர், சட்டைமுனி சித்தர், முக்கிய மிக மிக முக்கியமாக ஆவணி மூல சித்தர். நம்ம வாசப்படியை தொடச்சி வாங்க வாங்கன்னு சொல்லி பூஜை ரூமில் ஃபஸ்ட்டே விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் வாசப்படி தொடச்சி குங்குமம் சந்தனம்லாம் வச்சு வாங்க வாங்கன்னு கூட்டின்னு போய் எட்டுன்னு போய் பூஜை ரூமில் விட்டுற விஷயத்துக்கு முதல் நாள் ஆவணி முதல் நாள் விஷயத்துக்கும் இதை நான் சொல்கிறேன். ஆவணி மூல சித்தர் விஷயமும் சொல்கிறேன். இதில் சரஸ்வதி அம்மாவது ஆவணி மூலத்தில் சரஸ்வதி அம்மாவுடைய கனெக்ஷன் இது. அப்போ எப்படி நம்ம வந்து ஃபுல்லாக சாவித்திரி தேவியை பார்த்தோமோ அந்த மாதிரி இப்போ நம்ம சரஸ்வதி தேவியையும் ஆவணி மூல சித்தரையும் சேர்த்து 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 நிறைய விஷயங்களை புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. அதை நம்ம நம்ம வீடியோ சொல்ல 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 அவங்களே சூட்சுமமாக நம்மக்கிட்ட வந்து நிறைய எனக்கு உணர்த்துவாங்க. அவங்க சாவியெல்லாம் உணர்த்தின மாதிரி, சாவி பூட்டுன்னு உணர்த்தின மாதிரி இதுக்கும் நிறைய சூட்சுமமாக எனக்கு ஆவணி மூல சித்தர் வந்து ஏதாவது உணர்த்துவார், சரஸ்வதி அம்மாவும் எனக்கு ஏதாவது உணர்த்துவாங்க அப்படின்னு புரியுது. அது பொறுத்து வீடியோவை அவங்க என்ன எனக்கு சொல்ல வராங்கன்றதை பொறுத்து அதை பொறுத்து வீடியோவை நான் எப்படி இந்த வளையல் விஷயம் சொன்னேன், எப்படி கண்ணனை நான் இன்றைக்கி கூட்டின்னு வரும்போது என்ன அறியாமல் லெவன் லெவன் டைமாக இருந்தது, அந்த மாதிரி சூட்சுமமாக எனக்கு ஆவணி மூல சித்தர் வேறு ஏதாவது இப்போ எனக்கு உணர்த்திட்டாருன்னா இந்த வீடியோ நான் பேசிட்டு இருக்கும்போதே கூட அவர் என் கேட்டுருக்கலாம், அவர் எந்த ஏதாவது எனக்கு உணர்த்தலாம். அப்போ நான் அதை வந்து இப்படி தான் புரிஞ்சுக்கிட்டேன், அவர் இப்படி தான் சொல்ல வராரு, நீங்கள் கூட இப்படி செய்யுங்கன்னு நான் அடுத்த வீடியோ போடுவேன். என்னோடய சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி அந்த ஆல் இந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணணும்னு ரொம்ப ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.